Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்திய நாட்டின் ஜனநாயக திருவிழா என்று சொல்லக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வருகிற ஜூன் நான்காம் தேதி வெளிவர இருக்கு. ஒருவேளை பாஜக அதில் தோற்கடிக்கப்பட்டால் மகாத்மா காந்தி படுகொலைக்கு பிறகு பாஜகவும் ஆர்எஸ்எஸும் எத்தகைய நிலையை சந்தித்தார்களோ அதை விட மிக மோசமான நிலையை அவர்கள் இப்போது சந்திக்க நேரிடும்னு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கணவரும் பொருளாதார அறிஞருமான திரு பரக்கல பிரபாகர் THE WIRE ஆர்டிக்கல்ல எழுதியிருக்காரு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். பாஜக ஒருவேளை தோற்கடிக்கப்பட்டால் அவர்கள் எளிதாக ஆட்சியிலிருந்து வெளியேற மாட்டார்கள். காரணம் என்ன? ஆட்சி பறிபோறதுல என்ன பிரச்சனை? பதவி இல்லைன்னா என்ன பிரச்சனை? என்ன பயம்? இதை பற்றியெல்லாம் யோசிப்பதற்கு முன்பாக இந்த தேர்தல் தோல்வியிலிருந்து தங்களை தற்காத்து கொள்வதற்காக என்னென்ன செயல்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படின்றத நினைத்து பார்க்க வேண்டியது அவசியமான ஒன்றாகவும் இருக்கு. முதலாவது, தேர்தல் ஆணையர்களை நியமிக்கக்கூடிய குழுவில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி பிரதமரும் எதிர்க்கட்சி தலைவரும் அவரோடு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியும் இருக்கணும்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு ஜனநாயகத்தை சீர்குலைக்கும் விதமாக ஒன்றிய பாஜக அரசு நாடாளுமன்றத்தில் ஒரு புதிய சட்டத்தை இயற்றினாங்க. அதுல பிரதமரும் பிரதமர் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர், அவர் ஒன்றிய நிதியமைச்சராகவும் இருக்கலாம், அடுத்து எதிர்கட்சி தலைவர். இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிக்கு பதிலாக பிரதமர் ரெக்கமெண்ட் செய்யக்கூடிய ஒன்றிய அமைச்சர் இருப்பார்னு அந்த புதிய சட்டத்தை இயற்றினாங்க. இரண்டாவது, பிரதமரும் பாஜக கட்சி தலைவர்களும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு எதிராகவும் இரு சமூகங்களுக்கு மத்தியில பிரிவினையை ஏற்படுத்தும் விதமாகவும் தொடர்ந்து தேர்தல் பரப்புரைகளை மேற்கொண்டுட்டே இருக்காங்க. அதை நடுநிலையோடு கண்டிக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் மௌனம் சாதிக்கிறது. இது மக்கள் மத்தியிலும் சரி, எதிர்கட்சி தலைவர்கள் மத்தியிலும் சரி பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. மூன்றாவது, பாஜகவினுடைய முதன்மை போட்டியாளராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கை முடக்கியது. நான்காவது, இந்திய வரலாற்றில் முதல் முறையாக ஆட்சியில் உள்ள முதல்வர்களை கைது செய்தது. அவர்களை தேர்தலில் பிரச்சாரம் செய்ய விடாம தடுத்து நிறுத்தியது. தன்னுடைய வேட்பாளர்களை வெற்றி பெற செய்ய கொஞ்சமும் நியாயமற்ற முறையில தன்னுடைய அதிகார வலிமையை பயன்படுத்தி மற்ற வேட்பாளர்களினுடைய வேட்பு மனுக்களை நிராகரித்தது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர்களினுடைய வேட்பு மனுக்களை நிராகரித்தது. சுயேட்சை மற்றும் சிறிய கட்சிகளினுடைய வேட்பாளர்களை மிரட்டி தேர்தலிலிருந்து போட்டியிடாம அவர்களை விரட்டுவது. இன்னும் சொல்லணும்னா வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய விடாம அவர்களை தடுத்து நிறுத்தி விரட்டி அடித்த செய்தியையும் நம்ம பார்த்தோம். இன்னும் சில இடங்கள்ல பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த வாக்காளர்கள் வாக்கு செலுத்துவதற்கு அனுமதிக்கப்படலை. அந்த செய்திகளும் வெளியில வந்திருக்கு. ஏழாவது, அமலாக்கத்துறை மற்றும் புலனாய்வு அமைப்புகளை பயன்படுத்தி எதிர்கட்சி தலைவர்களை பாஜகவில் சேர கட்டாயப்படுத்தியது, மிரட்டியது, இதையெல்லாமே நம்ம பார்த்தோம். தேர்தல் தேதி நெருங்கக்கூடிய நேரங்களில் அரசு நிகழ்ச்சிகளில் கூட நான் தான் மீண்டும் பிரதமராவேன் என்று பிரகடனப்படுத்தினார். நாடாளுமன்றத்திலேயே மீண்டும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வரப்போகிறோம், நானூறு இடங்களை கைப்பற்றப் போகிறோம்னு சொன்னார். தன்னுடைய மோசமான ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு, அதிலிருந்து திசை திருப்பிக் கொள்வதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து முடித்திருக்காரு பிரதமர் narendra modi அவர்கள். பாஜக தோல்வியடைந்தால் என்ன நடக்கும்? குறிப்பாக தேர்தல் பத்திர விவகாரம். தேர்தல் பத்திரம் எந்தெந்த கார்ப்பரேட் நிறுவனமிருந்து வாங்கப்பட்டது என்கிற விவரங்களை வெளியில வராம தடுப்பதற்கு ஆட்சியாளர்களும் அரசு அதிகாரிகளும் என்னென்ன முயற்சிகள் எடுத்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். இந்திய தேர்தல் ஆணையத்துக்கும் பாரத் ஸ்டேட் வங்கிக்கும் உச்சநீதிமன்றத்தினுடைய கடுமையான அழுத்தத்தின் பேரால தான் அந்த விவரங்கள் வெளியில வந்ததும் நமக்கு தெரிஞ்சது தான். இப்படியான சூழல்ல ஒருவேளை பாஜக தோற்கடிக்கப்பட்டு புதிய ஆட்சி அமைந்தால் தேர்தல் பத்திரம் குறித்து, தேர்தல் பத்திர ஊழல்கள் குறித்து விசாரிக்கப்படும். மறைத்து வைக்கப்பட்ட பிஎம் கேர்ஸ் நிதி அதை பற்றி விசாரிக்கப்படும். ரஃபேல் பற்றி விசாரிக்கப்படும். எதிர்கட்சி தலைவர்களை, பத்திரிகையாளர்களை உளவு பார்த்த பெகாசஸ் மென்பொருள் குறித்து விசாரிக்கப்படும். இப்போ வரைக்கும் பாஜக அரசிடமிருந்து பெகாசஸ் குறித்த எந்த ஒரு தகவலையும் உச்ச நீதிமன்றத்தால் பெற முடியல அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மை. இதெல்லாம் புதிய ஆட்சி, புதிய அரசு அமைந்தவுடன் கையில் எடுக்கப்படும். பாஜக இந்துத்துவ கார்ப்பரேட் கூட்டு களவாணித்தனத்தை அம்பலப்படுத்தும். புலனாய்வு பத்திரிகைகள் சில முக்கிய தகவல்களை இப்போ வெளியிட்டிருக்காங்க. பாஜக நன்கொடையாக பெற்ற தொகைக்கும் இப்போ அவர்கள் செலவு செய்திருக்கக்கூடிய தொகைக்கும் ரூபாய் அறுபதாயிரம் கோடி இடைவெளி இருக்குன்னு மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில புதிய ஆட்சி அமைந்தால் அத்தனை ஊழல்களும் மூடி மறைத்து வைக்கப்பட்ட அத்தனை விஷயங்களும் விசாரிக்கப்படும். கார்ப்பரேட் நிறுவனங்களோடு நடத்திய ஊழல், வெளிநாட்டு மண்ணில் இந்திய அரசாங்கத்தின் பேரில் நடத்தப்பட்ட கொலைகள் குறித்து விசாரிக்கப்படும். அப்போது தன்னுடைய நிலைமை மிகவும் மோசமானதாக மாறும்னு பாஜகவை வழிநடத்தக்கூடிய ஆர்எஸ்எஸ் அமைப்பிற்கும் அது தெரியும். இதனால தன்னுடைய நிலைமை மோசமாகி மக்கள் மத்தியில அவப்பெயரை ஏற்படுத்தி அவர்கள் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவதற்கான சமூக சூழலே இல்லாமல் போய்விடும். அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு பல வருடங்கள், பல காலங்கள் ஆகும் என்பது நிதர்சனமான உண்மை. அவர்களுக்கு மிகப்பெரிய அடி இருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. மோடி அமித்ஷாவினுடைய ஜனநாயக விரோத செயல்கள் அம்பலப்பட்டு இந்துத்துவ சக்திகளுக்கு மிகப்பெரிய சேதம் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மகாத்மா காந்தியினுடைய படுகொலைக்கு பிறகு பாஜகவும் இந்துத்துவ சக்திகளுக்கும் ஏற்பட்ட நிலையை விட மிக மோசமான நிலைமை இப்போது அவர்கள் தோற்றால் ஏற்படும். தேர்தல் நேரத்திலேயே மிகப்பெரிய அடியை பாஜக சந்தித்து வருகிறது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இதை பற்றி ஏற்கனவே பாஜகவும் ஆர்எஸ்எஸும் கவலையில் இருக்காங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸ் தன்னுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதற்கு இன்னும் ஓராண்டு தான் இருக்கு. அப்போது அவர்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய நீண்ட நாள் கனவு, ஆசை. அதை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் தீவிர முயற்சியில் இருக்காங்க. இதனால தேர்தலில் எல்லா முறைகேடுகளையும் நடத்துவாங்க, பயன்படுத்துவாங்க. இதற்கு முன்பு நடந்த தேர்தல்களைப் போல ஜூன் ஒன்று தேர்தல் முடிந்து ஜூன் நான்கு அன்று இயல்பாக முடிவுகள் வெளியாகாது. தேர்தல் முடியும் காலத்துல மிகப்பெரிய கலவரங்களை இந்த நாடு சந்திக்க நேரிடும். எதிர்கட்சிகளும் மக்களும் மிக விழிப்போடு இருக்க வேண்டிய சூழல் உருவாகி இருக்குன்னு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கணவர் மற்றும் பொருளாதார அறிஞருமான திரு பரகல பிரபாகர் அவர்கள் தன்னுடைய எச்சரிக்கையை விடுத்திருக்கார். நன்றி.